இருக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி பதினஞ்சு வயசு புள்ள அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு இதை மறைக்கியா பாக்குறீங்க நாங்க இதை மறைக்க விட மாட்டோம் இதுக்கு நீதி வேணும்

நம்பிக்கை கொடுத்திருந்தார்கள் இன்று அனைத்து விடயங்களுமே தவிடு பொடியாகி எமது நம்பிக்கை தகத்திருந்த கூறிய நிலையிலேயே இன்றும் ஆசிரியர் அதிபர்கள் என்று ஒன்று இருக்கின்றோம் மாணவி அம்சிகாவுக்கு இவ்வாறான ஒரு மரணம் நடந்து இரண்டு மாதங்களுக்கு மேலாகின்றது மிகுந்த நம்பிக்கையோடு அனைத்து பாடசாலை கட்டமைப்பில் அதிபர் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவர்கள் என இந்த விடயம் தொடர்பாக விழிப்பாக இருந்தார்கள் ஏனெனில் இவ்வாறு ஒரு விடயம் நடந்த பின்பாக அதற்கான நீதி கூடிய விரைவில் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று இன்று அனைத்து நம்பிக்கைகளும் இடிந்து போயுள்ள நிலையிலேயே நாம் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம் அதாவது தொடர்ந்து அம்சிகாவினுடைய வழக்கு தொடர்பான விடயங்களை சரியான தீர்ப்பினை வழங்க முடியாது ஒரு பாரதூரமான நிலையிலேயே இன்று காணப்படுகின்றது அதற்கு காரணம் போலீஸ் விசாரணைகளின் ஊடாக வெளிக்கொணர வேண்டிய சாட்சிகள் விளக்கங்கள் தகவல்கள் போன்றன அறிக்கைகள் இன்று மந்த கதியிலேயே செல்கின்றது எனவே இந்த விடயத்தில் அரசாங்கமானது கடந்த காலங்களிலே பிரதம மந்திரியுடைய பொறுப்பின் கீழ் அவர்களுடைய அமைச்சின் கீழாக பல மட்டங்களில் உயர் அதிகாரிகளுடன் பெற்றோர்களை அழைத்து நம்பிக்கை கொடுத்திருந்தார்கள் இதற்கு நீதியான ஒரு விசாரணை நடத்தப்படும் இந்த கொலைக்கு தகுந்த தண்டனையும் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று இன்று அனைத்து விடயங்களுமே தவிடு பொடியாகி எமது நம்பிக்கை தகத்திருந்த கூறிய நிலையிலேயே இன்றும் ஆசிரியர் அதிபர்கள் என்று ஒன்று இருக்கின்றோம் சமூக ஆர்வலர்கள் என்ற நிதியிலே இந்த அம்சிகா மாணவிக்கு ஏற்பட்ட துர்மரணமானது இனி எந்த ஒரு மாணவிக்கும் நடைபெறக்கூடாது எனவும் இன்றும் கூட பல பாடசாலைகள் இவ்வாறு விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கின்றன இலங்கை ஆசிரியர் சங்கம் அது தொடர்பாக ஈடுபட்டு சரியான தீர்வினை பெற்றுக் கொடுக்க தான் இருக்கின்றது எனவே இவ்வாறான நிலைமைகள் மேலும் மோசமடையாது பாடசாலை தொடர்பாக மாணவர்களிடையே உயர் நம்பிக்கையை கட்டியெழுப்பி தகுந்த முறையிலே அடுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று போலீஸ் மா அதிபரிடம் மிக உறுதியாக கோரிக்கை இனி முன் வைக்கின்றோம் எங்களுடைய கொழும்பு ராமநாதன் இந்து கல்லூரியில் மாணவி இருந்து போனது வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதுக்கு பிந்தி இந்த சம்பவம் சம்பந்தமாக பிரதம அமைச்சரும் சுகாதார அமைச்சரும் திருவர் பாதுகாப்புக்கான அமைச்சரும் அதோட அடிஷ்னல் எல்லாரும் வந்திருந்தாங்க எல்லாம் பேசி தீர்மானங்கள் எடுத்தாங்க என்ன நடந்திருக்குது நாங்கள் போன ஓடல் வழக்கு நேரம் நாங்கள் கண்டது என்னது போலீஸ் போலீஸாரில் வந்து அந்த சிசிடிவி கேமராவும் டிவிஆர் பற்றியும் கேட்கறது ஆறாம் மாதம் இருபதாம் தேதி போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணது எப்படி எப்போ பன்னெண்டாம் மாதம் மட்டும் தேதி அப்போ அந்த கூட கேட்ட கேள்வி என்னது இவ்வளவு காலமும் போலீஸ் என்ன செஞ்சுக்கின்ற நாங்கள் கேட்குறோம் அதுதான் பெரிய மீட்டிங் இதை பத்தி பேசு நீங்க என்ன தீர்மானம் என்ன நடவடிக்கை எடுத்துருக்குது வர எல்லாருந்து வழக்கு வருது இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்க எங்களுக்கு ஒண்ணு காண இல்லை நாங்கள் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அவங்க சமர்ப்பிக்க இல்லை இப்போ நாங்கள் அதுதான் கேட்க வந்தோம் போலீஸ் மாதிபர்கிட்ட இது சம்பந்தமான போலீஸ நிலைப்பாடு என்னங்கிற காரணம் எங்களுக்கு தெரியும் இந்த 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 இது இறந்து போன பிந்தி இது சம்பந்தமாக பல பேர் பேசுனாங்க எல்லோரும் முன் வந்து பேசுனாங்க அரசாங்கம் அரசாங்க அரசாங்கத்துக்கு எல்லாரும் பேசுனாங்க பாராளுமன்றத்தில் பேசுனாங்க ஆனால் நடைமுறையில் ஒன்றும் இல்லாட்டி என்ன நாங்கள் எப்படி நீதியை கேட்கறது ஆனால் நீதி அவசியம் எங்களுக்கு இந்த மாணவி சம்பந்தமாக எங்களுக்கு தற்போது இந்த இந்த பாடசாலையில் இந்த அதிபர் இந்த அதிபர் அதிபர் ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை அது சம்பந்தமாக போலீஸார் எடுத்த தீர்மானம் என்னது என்ன செஞ்சாங்க ஒண்ணுமே செஞ்சு இல்லை கல்வி அமைச்சால எங்கள் நிர்வாக அமைச்சின் ஒரு செயலாளர் தலைமையில் ஒரு குழு உருவாக்குனாங்க அந்த குழுவால் ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்குது அந்த ரிப்போர்ட்டில் ரெக்கமெண்டேஷன் கொஞ்சம் இருக்குது இது வரைக்கும் ஒரு நடு அவங்க அவங்க இல்லை அதை வச்சிருக்காங்க ஒரு பக்கத்தில் இந்த பெரியோர் இன்வெஸ்டிகேஷன் நடந்து கல்வி அமைச்சால் நிர்வாக அமைச்சின் செயலாளர் மூலம் இதுவரைக்கும் ஒன்றும் நடந்தில்லை அப்போ அந்த மாணவிக்கு எப்படி இல்லை நாங்கள் நீதி எடுக்கிறது அப்போ கொடுத்த ரிப்போர்ட்டை கூட அமுல்படுத்தாமல் இருக்கிறதா இருந்தால் அதில் என்ன நீதி அதில் இருக்குது நாங்கள் கேட்குற மாதிரி தான் அதனால் பேசி இல்லை நடைமுறையில் வரணும் அப்போ தான் நாங்கள் காணுவோம் பிள்ளைகள் மாணவர்கள் சம்பந்தமாக மாணவிகள் சம்பந்தமாக அரசியல் அரசு என்ன செயல்பாடு செய்கிறது அதோட எங்களுக்கு தெரியும் தனியார் டியூஷன் கல்வி டியூஷன் எடுத்துகிறது தான் இந்த மாணவிக்கு வந்து இந்த சம்பவத்துக்கான ஒரு ஒரு பிரச்சனை வந்தது இதுவரைக்கும் அவர் சம்பந்தமான எடுத்த எடுத்த தீர்மானங்கள் என்ன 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 செஞ்சிருக்காங்க போலீசார் ஒன்றுமே இல்லை கேட்கற மாதிரிதான் இதை பார்க்குறீங்க நாங்கள் இதை மறைக்க விட மாட்டோம் இதுக்கு வேண்டும் அந்த சம்பவம் நேரம் பெருசா பேசி மட்டுமில்லை நாங்கள் எங்களுக்கு நீதி வேண்டும் நீதி கிடைக்கும் வரை எங்களோட செயல்பாடுகள் முன்போவும் நாங்கள் சொல்கிறோம் வர்ற ஏழாம் தேதி போலீசாருக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு கடமை இருக்குது இந்த வழக்கு சம்பந்தமாக முறை அட்டன் பண்ணுறதுக்கா அதுதான் நாங்கள் வந்திருக்கோம் போலீஸ் மாதிரி சந்திக்கு